புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
சொத்துக்காக உடன் பிறந்த பிறப்புகள் தாய் தந்தையவே மனிதன் வந்து வெட்டி சாய்க்கும் போது உறவினர்கள் எல்லாம் எந்த தூரத்துலையும் இல்லை, எம்மாத்திரம் அப்படின்னு கூட சொல்லலாம். திருப்பூர்ல சொத்து பிரச்சனையை பேசி தீர்க்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டு உறவினரை ஹோட்டலுக்கு வர வச்சு ஹோட்டல் அறையிலேயே கழுத்தை அறுத்து கொலை செய்த கொடூரமான சம்பவத்தை பத்தி இப்ப பார்க்கலாம்.
பின்னலாடை நகரமான திருப்பூரில் ஏராளமான தங்கும் வசதியுடன் கூடிய ஹோட்டல்கள் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் தங்களது தொழில் சம்பந்தமாக திருப்பூர் மாநகருக்குள் வரும் தொழிலதிபர்கள் இது போன்ற ஹோட்டல்களில் அறையெடுத்து தங்கி வருவது வழக்கமான ஒன்று. அந்த வகையில் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த காமநாயக்கன்பாளையம் பகுதியை சேர்ந்தவரான தொழிலதிபர் அமரன் என்பவர் கடந்த 4 நாட்களுக்கு முன்பு திருப்பூர் பங்களா ஸ்டாப் பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டலில் 4வது மாடியில் அறையெடுத்து தங்கினார். பின்னர் அவரது உறவினரான பல்லடம் பகுதியில் பனியன் துணி வியாபாரம் செய்து வரும் செந்தில்நாதன் என்பவரை ஹோட்டலுக்கு அழைத்துள்ளார். அங்கு வந்த செந்தில்நாதனுடன் நடந்த பேச்சுவார்த்தையின் பொழுது ஆத்திரமடைந்த அமரன் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து செந்தில்நாதன் வயிறு மற்றும் கழுத்தில் பயங்கரமாக குத்தியுள்ளார். இதனை சற்றும் எதிர்பாராத செந்தில்நாதன் பலத்த காயமடைந்து இரத்த வெள்ளத்தில் அங்கிருந்து வெளியே வந்துள்ளார். அப்போது 3வது மாடியில் இறங்கும் பொழுதே இரத்த வெள்ளத்தில் சரிந்து அங்கேயே உயிரிழந்தார். பின்னர் இது குறித்து ஹோட்டல் நிர்வாகத்தினர் போலீசாருக்கு தகவல் அளித்ததை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த திருப்பூர் வடக்கு போலீசார் கொலையான செந்தில்நாதனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் கொலை செய்த அமரனை ஹோட்டல் அறையில் வைத்து கைது செய்தனர். பின்னர் இது குறித்து அவரிடம் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் கொலை செய்யப்பட்ட செந்திலும் கொலையாளி அமரனும் உறவினர்கள் என்பதும் இருவருக்குமிடையே நீண்ட நாட்களாக சொத்து தகராறு இருந்து வந்த நிலையில் அதனை பேசி தீர்த்துக் கொள்ளலாம் என்று கூறி ஹோட்டலில் அறையெடுத்து தங்கியிருந்த அமரன் செந்தில்நாதனை வரவழைத்து நடத்திய பேச்சுவார்த்தையின் பொழுது இருவருக்குள்ளும் எந்தவித உடன்பாடும் ஏற்படாத நிலையில் ஏற்கனவே தான் கொண்டு வந்து மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து செந்தில்நாதனின் கழுத்து மற்றும் வயிற்று பகுதியில் அமரன் குத்தி இருக்கிறார். அது மட்டுமின்றி கழுத்தையும் அறுத்திருப்பது தெரிய வந்தது. இந்நிலையில் அவரிடமிருந்து தப்பிச் செல்ல முயன்ற செந்தில்நாதன் 3வது மாடியிலேயே சரிந்து விழுந்து உயிரிழந்தார். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
அண்ணனும் தம்பியும் வந்து ஏதோ தொழில் நிமித்தமாக பேசணும்னு சொல்லி தன்னுடைய சித்தப்பா மகன் வந்து கூப்பிட்டதாக சொல்லி செந்தில்நாதன் என்பவர் போயிருக்காரு. அங்கே வந்து அந்த தொழில் நிமித்தமான பேச்சுக்களை தாண்டி வந்து தங்களுடைய குடும்பத்திற்கு உண்டான சொத்து சம்பந்தமான பேச்சு நடந்துட்டு இருக்கிறப்போ வந்து தேவையில்லாத வார்த்தை போர் நடந்ததுனால வந்து அதில் அந்த அவங்களுடைய சித்தப்பா பையன் வந்து ஆத்திரப்பட்டு வந்து தன்னுடைய அண்ணனான வந்து செந்தில்நாதனை வந்து கொன்றிருக்காரு. இது வந்து மிகப்பெரிய அதிர்ச்சி ஆயிருக்கு. ஏன்னா குடும்பத்தில் எத்தனையோ வந்து சொத்து தகராறாக இருந்தாலுமே வந்து அதை வந்து ஒரு நீதிமன்றத்தின் மூலியமாகவோ அல்லது தன்னுடைய உறவினர்களில் பெரியவங்களை வச்சோ வந்து சுமூகமான முறையில் தான் வந்து பேசி தீர்க்கணும் முடியும். இதை போன்று வன்முறையில் ஈடுபட்ட இதில் யாருக்கு என்ன பிரயோஜனம் கிடைக்க போகுது? இப்போ பார்த்தீங்கன்னா கொலை செய்தவர் வந்து சிறைச்சாலைக்கு சென்று விடுவார். அதே போல் தன்னுடைய ரத்த உறவுகளான ஒரு அண்ணனையும் வந்து ஒரு குடும்பம் வந்து இழந்துருது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சமுதாயத்திற்கு வந்து ஒரு மிகப்பெரிய தவறான ஒரு நடத்தையை வந்து காமிச்சிட்டு இருக்குது. இந்த மாதிரி சம்பவங்கள் எல்லாம் வந்து எதிர்காலத்தில் வந்து தவிர்க்கப்பட வேண்டும். இந்த மாதிரி ஒரு சம்பவம் ஒரு பிரச்சனை வரப்போது நாம் வந்து சட்ட ரீதியாக என்ன செய்யணுமோ அதை மட்டும்தான் நாம் செய்ய வேண்டும். நம்மளுடைய மனச்சிதறல்களுக்கெல்லாம் நம்ம இடம் கொடுத்தோம்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய தவறான உதாரணத்தை ஆகும். இந்த மாதிரி சம்பவங்கள் எல்லாம் வந்து இனிமேல் வந்து நம்ம வந்து ஒரு சட்ட ரீதியாகத்தான் அணுகணும் இல்லையே, சட்ட ரீதியாகவும் நம்மளுடைய குடும்ப முறை உறவுகள் மூலியமாக சுமூகமான தீர்வு காண்றதுக்கு என்ன வழியோ அதைத்தான் அணுக வேண்டியுமே ஒழிய இந்த மாதிரி வன்முறையான தீர்வுகள் எல்லாம் வந்து எதற்குமே தீர்வாகாது. ஒரு குடும்பத்திற்கு இப்போ வந்து நம்ம 2 நபர்களை இழந்திருக்கிறோம். அதே மாதிரி குழந்தைகளுக்கு ஒரு தாய் தகப்பன் எல்லாம் போயிருது, ஒரு மனைவிக்கு கணவன் எல்லாம் போயிருக்குது, ஒரு தாய் தகப்பனுக்கு மகன்கள் எல்லாம் போகுது. இதை போன்ற செயல்கள் எல்லாம் வந்து எதிர்காலத்தில் வந்து தவிர்க்கப்பட வேண்டும்.
சொத்து பிரச்சனைகள் அப்படிங்கிறதுலாம் காலை சுத்தின பாம்பாக இருக்கும் அப்படிங்கிறதோட பல்வேறு பிரச்சனைகளுக்கும் அதுவே ஒரு தொடக்கமாக மாறிடுது அப்படிங்கிறதுக்கு இந்த சம்பவங்கள் ஒரு உதாரணம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சொத்து பிரச்சனைகளை சம்பந்தப்பட்டவங்களை சுமூகமாக பேசி தீர்த்துக்கிட்டா இது போன்ற விபரீதங்களை அறவே தவிர்க்கலாம் அப்படிங்கிறதான் எல்லாருடைய அறிவுரையும். மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.